மாயர்களும் அஸ்டெக்குகளும் பற்றி படிக்க போகிறோம். ஐரோப்பியர்கள் அமெரிக்காவை கண்டுபிடிப்பதற்கு முன்னர். சரி, இப்போது அமெரிக்காவை கண்டுபிடித்தது யாரு அப்படின்னு கேட்டால் நம்மள நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு சொல்லிடுவோம், கொலம்பஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிடுவோம். இப்போது கொலம்பஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் தான் அமெரிக்கா அப்படின்ற நிலப்பரப்பு உருவாச்சா அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. ஏற்கனவே நிலப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருந்திருக்கு. இவர் கொலம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா கப்பலில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்காரு. அங்கேயோ ஒரு நிலப்பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கு, இங்கே பாரு ஒரு நிலப்பரப்பு தெரிஞ்சிருக்குன்னு போயிருக்காங்க. அந்த நிலப்பரப்பு கிடைச்சதுனே அதுக்கு அமெரிக்கா அப்படின்னு பேர் வச்சு நான் தான் அதை கண்டுபிடிச்சேன் அப்படின்னு கொலம்பஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டாங்க. ஆனால் அவர் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த நிலப்பரப்பில் மக்கள் வாழலையா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வாழ்ந்திருக்காங்க. சரிங்களா? அந்த அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. அந்த மக்கள் தான் இந்த மாயர்களும் அஸ்டெக்குகளும். இவங்களை பற்றி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம படிக்க போகிறோம். ஐரோப்பியர்கள் அமெரிக்காவை கண்டுபிடிப்பதற்கு முன்னர் மத்திய அமெரிக்காவில் மெக்சிகோ, தென் அமெரிக்காவில் பெரு ஆகிய பகுதிகளில் மூன்று நாகரிகங்களின் மையங்கள் இருந்துள்ளன. அதாவது இந்த அமெரிக்காவில் மத்திய அமெரிக்கா அப்படிங்கிறத அந்த மெக்சிகோ அப்படின்ற பகுதியிலையும், தென் அமெரிக்காவில் பெரு இந்த பகுதிகளில் மொத்தம் மூன்று நாகரிகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மையம் கொண்டிருந்தது. இப்போ நமக்கு இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிந்து சமவெளி நாகரிகம், ஹரப்பா, மொகஞ்சதாரோ அப்படின்ற நாகரிகம் சொல்கிறோம் இல்லைங்களா? அந்த மாதிரி அமெரிக்காவில் மத்திய அமெரிக்காவில் மெக்சிகோ, தென் அமெரிக்காவில் பெரு இந்த பகுதிகளில் மூன்று நாகரிகங்கள் மையம் கொண்டு இருந்தது. என்னென்ன நாகரிகங்கள் அப்படின்னா maya, inca, aztec. அப்போது ஐரோப்பியர்கள் அமெரிக்காவை கண்டுபிடிப்பதற்கு முன்னாடி அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று நாகரிகங்கள் வந்து மையம் கொண்டிருந்தது. அந்த மூன்று நாகரிகங்கள் என்னென்ன அப்படின்னா maya, inca, aztec அப்படின்ற மூன்று நாகரிகங்கள். maya, inca, aztec நாகரிகங்கள் எனப்படும் இவை மிகவும் முன்னேறிய நாகரிகங்களாக இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ இந்த மூன்று நாகரிகங்கள் பேரை கொடுத்துட்டு இந்த நாகரிகங்கள் எந்த இடத்த மையமாக கொண்டது அப்படின்னு கேள்வி கேட்டாங்க அப்படின்னா மத்திய அமெரிக்காவில் மெக்சிகோ, தென் அமெரிக்காவில் பெரு. அமெரிக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட போதும். அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மூன்று நாகரிகங்களுடைய மையங்கள் இருந்திருக்கு. maya, inca, aztec அப்படின்ற இந்த மூன்று நாகரிகங்களும் இவை ஒரு முன்னேறிய நாகரிகங்களாக இருந்திருக்கு. இந்த நாகரிகங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் பல நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. அதாவது இப்போ ஒரு இடத்துல ஒரு நாகரிகம் இருந்தது அப்படின்னா அந்த நாகரிகம் இருக்க பகுதி ஒரு நாடு அப்படின்னு கணக்கு கிடையாது. சரிங்களா? அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாடுகள் இருந்திருக்கு. அந்தந்த நாடுகளுக்கு அந்தந்த மன்னர்கள், தலைவர்கள், அரசர்கள் இது மாதிரி இருப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. அதான் சொல்லியிருக்காங்க, இந்த நாகரிகங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் பல நாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கு. சிறந்த நிர்வாக கட்டமைப்போட வலிமை மிக்க அரசாங்கங்களை இந்த நாகரிகங்கள்லாம் கொண்டு இருந்திருக்கு. இப்போ இது மாதிரி ஒரு நாகரிகம் ஒரு இடம்னு சொன்னாங்கன்னாவே கன்ஃபார்மாக எந்த ஒரு அரசாங்கமாக இருந்தாலும் அந்த அரசாங்கம் வலிமை மிக்கதாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஸோ அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. சிறந்த நிர்வாக கட்டமைப்போட வலிமை மிக்க அரசாங்கங்களாக இந்த நாகரிகங்கள் இருந்திருக்கு.
11ஆம் நூற்றாண்டில் பெரிய நகரங்கள் இணைந்து மாயாபன் என்னும் அமைப்பாக உருவானது. இந்த 11ஆம் நூற்றாண்டில் இந்த பெரிய நகரங்கள் எல்லாம் இணைந்து மாயாபன் அப்படின்ற அமைப்பாக உருவாச்சு. இது என்னன்னா அமெரிக்க மண்ணின் மைந்தர்களின் மாயா நாகரிக மையம் அப்படிங்கிறது. அதாவது கொலம்பஸ் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை கண்டுபிடிச்சாரு, அவர் வெளிநாட்டில் இருந்து வந்தவர். இப்போது அமெரிக்க மண்ணின் மைந்தர்கள் அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன அர்த்தம்னா, அவங்க பிறந்ததே உருவானதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாயிருக்காங்க. அதை தான் சொல்கிறாங்க. இவங்களை இந்த 11ஆம் நூற்றாண்டில் பெரிய நகரங்கள் இணைந்து மாயாபன் அப்படின்ற அமைப்பாக உருவாச்சு. இந்த மாயாபன் அமைப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே யார் அப்படின்னா அமெரிக்க மண்ணுடைய மைந்தர்கள் அப்படின்னு அர்த்தம். இந்த மாயா நாகரிக மையம் அப்படின்னு அர்த்தம், மாயாபன் அப்படின்ற மையம் அப்படிங்கிறது. அந்த இடத்துல இருக்கிறவங்க அமெரிக்க மண்ணுடைய மைந்தர்கள். இந்த ஐரோப்பியர்கள் வந்தாங்க இல்லைங்களா, 11ஆம் நூற்றாண்டுன்னு சொல்லிட்டேன். இந்த ஐரோப்பியர்கள் வந்தாங்க இல்லைங்களா, அவங்க இடத்த பிடிச்சிக்கிட்டாங்க மற்ற இடம். இந்த மாயாபன் அப்படிங்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அமெரிக்க மண்ணின் மைந்தர்கள் வாழ்கிற இடம் தான் இந்த மாயாபன் அப்படின்ற இடம். இதையும் நோட் பண்ணிக்கோங்க. இந்த அமைப்பு 100க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் செயல்பட்டது. ரொம்ப நாளாக இந்த அமைப்பு வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டுருக்கு. சரி, இப்போ ஒரு இடத்துக்கு போனால் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க தெரியுங்களா, அந்த இடத்துல இருக்கிறவங்கள தூக்கிட்டு எப்படி நம்ம அந்த இடத்துல உட்காரலாம் அப்படின்னு தான் பார்ப்பாங்க. சரிங்களா? அதான் சொல்கிறாங்க, 100க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் செயல்பட்டது. ஏன் இன்னும் செயல்படலை அப்படின்னு கேட்டால் செயல்பட விடலை. அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா படையெடுத்து வந்து சண்டை போட்டு அந்த இடத்த வந்து பார்த்தீங்கன்னா அபகரிச்சுக்கிறது, அந்த விஷயம் தான் நடந்திருக்கு. ஏன் ஒரு நாகரிகம் வெறும் 100 வருடங்கள் தான் வாழணும்? அந்த மக்களால் அங்கே வாழ முடியாமல் இல்லை, வேற ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே போர் தொடுத்து அந்த இடத்த அவங்க ஆக்கிரமிச்சுக்கிறதுனால அந்த நாகரிகம் அதோட வீழுது அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். 12ஆம் நூற்றாண்டின் இறுதியில் மாயாபன் அழிக்கப்பட்டாலும் ஏனைய நகரங்கள் தொடர்ந்து இருந்தன. பார்த்தீங்களா, மாயாபன் அப்படின்னா அமெரிக்க மண்ணின் மைந்தர்கள் வாழ்ந்த இடம் தான் மாயாபன் அப்படின்னு வந்து சொன்னோம். மாயாபன் அழிக்கப்பட்டது, அழியலை, அதுவா அழியலை, இயற்கை சீற்றத்தினால் அழிஞ்சது அப்படின்னா ஓகே, அழிக்கப்பட்டது. சரிங்களா? இருந்தாலும் அழிக்கப்பட்டாலும் ஏனைய நகரங்கள் தொடர்ந்து இருந்தன. ஏனைய நகரம்னா என்னென்ன இருக்குது? maya, inca, aztec. சரிங்களா? inca aztec இன்னும் இருக்குது, அது செயல்பட்டுட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. 14ஆம் நூற்றாண்டில் மெக்சிகோவிலிருந்து வந்த அஸ்டெக்குகள் மாயா நாட்டை கைப்பற்றி டெனோச்டிலான் என்னும் நகரை நிறுவினர். 14ஆம் நூற்றாண்டில் இந்த அஸ்டெக்குகள் அப்படின்ற ஒரு நாகரிகம் இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகோவிலிருந்து வராங்க. வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாயா நாட்டை வந்து கைப்பற்றி டெனோக்ஸ்டிட்லான் அப்படின்ற நகரை வந்து பார்த்தீங்கன்னா நிறுவுறாங்க. ஏறத்தாழ 200 ஆண்டுகள் அஸ்டெக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரரசை ஆட்சி செஞ்சாங்க. இந்த மாயா நாட்டை கைப்பற்றி டெனோக்டிட்லான் அப்படின்ற நகரை வந்து நிறுவி ஏறத்தாழ 200 ஆண்டுகள் அந்த அஸ்டெக்குகள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேரரசை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சி செஞ்சுருக்காங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஐரோப்பியர்கள் அமெரிக்காவை கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சில நாகரிகங்கள் இருந்திருக்கு, 3 நாகரிகங்கள் இருந்திருக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயர்களை பற்றியும் அஸ்டெக்குகளை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மாயர்களை பற்றியும் அஸ்டெக்குகளை பற்றின ஒரு சின்ன தகவல்.